எந்த புத்தகத்தையும் நீ காசு கொடுத்து வாங்க முடியாது. நீ கொடுப்பதெல்லாம் அந்த புத்தகத்திற்கான அச்சுக்கூலியும் காகித விலையுமே தவிர எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்க முடியாது.
உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
என் பேச்சை எப்பொழுது தொடங்குகின்ற பொழுதும் ஒரு வார்த்தையை சொல்லி தொடங்குவது வழக்கம். அதையே இந்த மன்றத்திலும் வைத்து தொடங்குகிறேன். என் அருமை தமிழ் உறவுகளே, யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. அந்த ஒற்றை சொல் இந்த உதடுகளிலிருந்து உதிர்ந்து விட வேண்டும் என்ற பேராசையோடு உங்கள் முன்னால் நிற்கிறேன். கவனம், நாம் எதிர்பார்க்கக்கூடிய சொல் நமக்கு முன்னால் தான் சுற்றி கொண்டிருக்கிறது. சரியான விழிப்புணர்வு இல்லாத பொழுது அந்த சொல் நம்மை கடந்து போய்விடுகிறது. மறுபடியும் அந்த சொல் நம்மை வந்து சேர்வதற்கு, நாம் தயாராவதற்கு அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும் முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். பலர் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த சொல்லை மட்டும் நான் என் இருபது வயதில் கேட்டிருந்தால், என் முப்பது வயதில் கேட்டிருந்தால், சொற்களை தவறவிடக் கூடாது என்பதில் கவனம் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த சொல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான்களில் முதன்மையானவை புத்தகங்கள் என்கின்ற காரணத்தினால் புத்தகமே புத்தகமே என்கின்ற தலைப்பில் உங்கள் முன்னால் சில நிமிடங்கள் சிந்திக்க வந்திருக்கிறேன். தஞ்சை புத்தக கண்காட்சியில் இப்படி பேசிக் கொண்டிருந்த பொழுது பதாகைகளை ஒட்டி வைத்திருந்தார்கள். இன்றிலிருந்து ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த பதாகையில் ஒரு எழுத்து, ஒரு வாசகம் என்னை கவர்ந்தது. பேசிக்கொண்டே இருக்கின்ற பொழுதுதான் அதை நான் வாசித்தேன். அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மேனாட்டு அறிஞனுடைய வாக்கு மூலத்தை ஒரு மூன்று வரிகளில் அவர்கள் எழுதி மாட்டியிருந்தார்கள். அந்த மேனாட்டு அறிஞர் சொல்கிறான், புத்தகங்களை வாங்குகின்றவர்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் எந்த புத்தகத்தையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. நான் யோசிச்சு பார்க்கிறேன், நான் புக்ஸை காசு கொடுத்து தான் வாங்குவேன். இந்த மாதிரி மேடையில பரிசு கொடுத்தால் ஒழிய, அது கூட புத்தக வெளியீட்டு விழா என்றால் அதற்குரிய காசை கொடுத்து விடுவது வழக்கம். காசு கொடுத்து புத்தகம் வாங்குவது என்பது நல்ல பழக்கம். கடனாக மட்டும் அதை யாருக்கும் கொடுத்து விடாதீர்கள். என் நண்பன் சொன்னான், என்னிடம் இருக்கும் புத்தகங்கள் அனைத்தும் அப்படி வாங்கப்பட்டவைதான்.
அந்த மேனாட்டு அறிஞர் சொல்கிறார், எந்த புத்தகத்தையும் நீ காசு கொடுத்து வாங்க முடியாது. நீ கொடுப்பதெல்லாம் அந்த புத்தகத்திற்கான அச்சுக்கூலியும் காகித விலையுமே தவிர எந்த புத்தகத்தையும் உன்னால் காசு கொடுத்து வாங்க முடியாது. வீட்டுல போய் நான் சொன்னதை யோசிச்சு பாருங்க. புத்தகத்தை வாங்குவது என்பது வெறும் அந்த பொருளைத்தான் வாங்குகிறோமே தவிர உள்ளே எழுதப்பட்ட அந்த சிந்தனைகளை காசு கொடுத்து வாங்கிவிட முடியுமா? நான் யோசித்து பார்க்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்பெடுத்த நாள் முதல் இந்த இரண்டு ஆண்டு காலமாக பார்க்கிறேன், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாவட்டங்களில் புத்தக திருவிழாவை மிக முனைப்போடு நடத்துவதற்காக அது ஆணையிட்டிருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? எந்த அரசாக இருந்தாலும் தான் எந்த அரசை அரசாட்சி செய்கிறோமோ, எந்த மக்களை அரசாட்சி செய்கிறோமோ அந்த மக்கள் புத்திசாலிகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அரசு, அது எந்த அரசாக, எந்த கட்சி அரசாக இருந்தாலும் அது மக்கள் அரசாகத்தானே இருக்க முடியும். நமக்கான புத்தகங்களை இங்கே விரித்து வைத்திருக்கிறார்கள். புத்தகங்களை வாசிக்கின்ற பொழுது அது ஒரு கலைதான். புத்தகங்களை வாசிக்கிறதுங்கிறது ஒரு கலை. சமைக்கிறது எப்படி ஒரு கலையோ, பரிமாறுவது எப்படி ஒரு கலையோ, அப்படி புத்தகத்தை வாசிக்கிறது ஒரு கலை. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் காசு போட்டு புக்கு வாங்குவோமே தவிர வாங்குற புத்தகத்தை எல்லோரும் படித்து முடித்து விடுவதில்லை. நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அறைகளில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் அனைத்தையும் நான் வாசித்து விட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இங்கே யாரும் இருக்க மாட்டார்கள் என்பது என் துணிவு. நான் என்னுடைய எழுபது ஆண்டுகள் கழித்து ஒருவேளை நான் உயிரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு இயற்கை எனக்கு தருமேயானால் இந்த கண்கள் மட்டும் பத்திரமாக இருக்க வேண்டும் என்று நான் இயற்கையை வேண்டுவேன். ஏனென்றால் படித்து முடிப்பதற்கு அத்தனை புத்தகங்கள் காத்திருக்கின்றன.